ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மதுர் சத்யா சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ அடுத்தபடியா பீகாரினுடைய எலெக்ஷன் நாடே உற்று நோக்கி பெரும் பெரிதும் பரபரப்பாக பெரிதும் எதிர்பார்ப்பு அஹ், கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல், அஹ், இந்தியா கூட்டணி வந்து தொடர்ந்து ஃபுல் ஃபிளெட்ஜா ஒர்க் பண்ணியிருந்த நிலையில வந்து அஹ், கூட்டணி சீட் ஷேரிங்ல எவ்வளவு பெரிய குளறுபடி ஆச்சுன்னு நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து அவரை சிஎம் கேண்டிடேட்டா தேஜஸ்வி யாதவை முன்மொழிவதில் கூட சில சிக்கல்கள் ஏற்பட்டிருப்பதாகவும், நேற்றைய தினம் அவசர அவசரமாக ராஜஸ்தானுடைய முன்னாள் முதலமைச்சர் அசோக் கெலாட் அவர்கள் தேஜஸ்வி யாதவ் அவர்களை சந்தித்து பல ஆலோசனைகளில் ஈடுபட்டதாகவும் தகவல்களை வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அஹ் இந்தியா கூட்டணி ஒ- ஒருங்கிணைந்து இந்த தேர்தலை பாஜக வீழ்த்த வேண்டும் என்கிற அந்த அஜெண்டாவோடு செயல்படுதல வந்து தவறிட்டாங்களா? தேர்தல் களம் என்னவாக இருக்கிறது பீகாரில்?
இல்ல, அப்படி தவறிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்க வந்து இந்தியா கூட்டணியில எப்பயுமே பாத்தீங்கன்னா அது நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் அதற்கு முன்னாடி தேர்தல்கள் ஆகட்டும் பல சிக்கல்கள் இருந்தது. இன்னும் சொல்ல போனா இது சுமூகமா முடிஞ்சிருச்சுன்னு தான் பாக்குறோம் நம்ம. மம்தா, அரவிந்த் கெஜ்ரிவால், அப்புறம் கேரளால சிபிஎம், ஆஹ் இந்த மூணு இடங்கள்லயும் வந்து காங்கிரஸ் அடிச்ச அடி, அதாவது அடிச்ச அடினா போட்டுக்கிட்டது அடிதடி, அவங்க ஒன்றும் பெரிய அடிக்கிற அளவெல்லாம் கிடையாது. போட்டுக்கிட்ட அடிதடிங்கிறது வந்து அதெல்லாம் கம்பேர் பண்ணா இது ஒண்ணுமே கிடையாது. ஓரளவுக்கு சுமூகமா முடிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுன்னு வந்து அறிவிச்சிட்டாங்க, கடைசி நாள் வரைக்கும் வச்சு நீட்டி முழிக்காம.
ம்.
ஆஹ் இன்னொன்னு என்ன சொல்லிட்டாங்கன்னா, தேஜஸ்வி யாதவ் சிஎம்னு இன்னைக்கு சொல்லிட்டாங்க. சிஎம் கேண்டிடேட் அப்படிங்கிறத பொசிஷன் பண்ணிட்டாங்க அவங்க.
ம். முன்மொழிஞ்சிட்டாங்க.
அதாவது எல்லாருமே, ஆமா, எல்லாருமே எடப்பாடி மாதிரி வந்து அம்சா வந்து முடிவு பண்ணுவார், அம்சா முடிவு பண்ணுவாருன்னு சொல்றதுக்கு இல்ல. அங்க வந்து காங்கிரஸ் சொன்னாலும் சொன்னாலும் நான் தாண்டா சிஎம் கேண்டிடேட்னு அவங்க கட்சி சொல்லிடுது, RJD சொல்லிடுது. அது அவங்களுக்கு அந்த தில் இருக்குது. இன்னொன்னு, இந்த குழப்பம் வருவதற்கு காரணம் எல்லாமே வந்து ஒரு ஈக்குவல் ஸ்ட்ரென்த்ல ஆப்ரேட் ஆகுறாங்க அப்படின்றதுதான். என்டிஏ கூட்டணினா அது பிஜேபி வந்து எல்லாத்தையும் வந்து காலை வச்சு மிதிச்சு ஆஹ் வலிக்கு வாங்கடா அப்படின்னு சொல்லிடும். பிஜேபி போடுற பிளானை இவங்க எக்ஸிக்யூட் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. அங்க வந்து ஆஹ் ஒரு ஈக்குவல் பவர் ஷேரிங் இருக்குதுன்னு பாக்குறோம். ஆனாலும் களம் வந்து ரொம்ப டஃபா தான் இருக்குது. ஏன்னா இந்த எஸ்ஐஆர் பண்ணதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்த தான் போகுது. ஏன்னா பல லட்சம் வாக்காளர்கள் உங்களுக்கு சாதகமான வாக்காளர்கள் தூக்கி வெளியே வச்சுட்டாங்க. நீங்க எவ்வளவுதான் அதை திருப்பியும் மனு போட்டு அவங்களெல்லாம் உள்ள சேர்த்திருந்தாலும் அதுல நீங்க கணிசமான அளவு ஆஹ் இழந்திருக்கிறீங்கன்றது ஒண்ணு இருக்கு. பிளஸ் ஜன்சுராஜ், ஆஹ் இவர் ஆஹ் பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு ஓட்டை பிரிக்கும் வேலையை பார்க்க போகிறார் அப்படின்னு இருக்கு. அது இல்லாம உங்களுக்கு சிராக் பாஸ்வான் இருக்கிறாரு. அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த முறை வந்து ஓஎஸ்சி வந்து நூறு இடங்களில் நிற்க போவதாக அறிவித்திருக்கிறார். ஸோ இது எல்லாமே வந்து இந்தியா கூட்டணிக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும்.
ம்.
ஆனா அதே சமயம் பாத்தீங்க அப்படின்னா என்டிஏவும் வந்து பலமாலாம் இல்லை. பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கொடுத்திருக்கிற பேட்டி, என்டிஏ தோற்பது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வழக்கமா என்டிஏ வந்து அவர் வந்து வில்லன் ஹீரோக்கு பில்டப் ஏத்துற மாதிரி எதிர்க்கிற பேர் வந்து பில்டப் தான் ஏத்திட்டு இருப்பாரு என்டிஏக்கு. ஆனா அந்த மாதிரி இல்லாம என்டிஏ தோக்கிறது உறுதின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா உங்களுக்கு பயங்கரமான அதிருப்தி அங்க வந்து. நாங்க இந்த டிவி போடுறப்ப எங்க டிவில என்ன ஆகும்னா, நீங்க அந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் மாத்துறதுக்குள்ள டிஃபால்ட்டா ஒரு நார்த் இந்தியன் சேனல் ஓடும். அது எப்ப ஆனாலும் ஏதாவது ஒரு இளைஞர் ரோஜ்காரி ரோஜ்காரின்னு பேசிக்கிட்டே இருக்காரு. ரோஜ்காரினா எம்ப்ளாய்மெண்ட், நௌகரி நௌகரி ஜாப்ஸ் இல்ல வேலையின்மை அப்படிங்கிறத வந்து எல்லோரும் அங்க பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. அதே போல இந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் நாடாளுமன்ற தேர்தல் என்ன உத்தியை கையாண்டாரோ அதை தேஜஸ்வி யாதவ் கையாண்டு கொண்டிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, அங்கேயும் சரி இங்கேயும் சரி, அங்க சமாஜ்வாதி பார்ட்டிக்கு இங்க ஆர்ஜேடிக்கு இரண்டுக்குமே என்ன அலையன்ஸ் சொல்லுவாங்கன்னா my alliance, Muslim Yadav alliance, அதுதான் வந்து கோருன்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி இப்போ பிடிஏ அலையன்ஸ் அப்படிங்கிறத இவர் வந்து தேஜஸ்வி முன்னிறுத்தார். அது என்ன, பிச்சடே தலித் அல்பசங்கியா. பிச்சடேனா பேக்வர்ட் காஸ்ட், தலித்னா பட்டியல் சாதி மக்கள், அல்பசங்கியானா மைனாரிட்டிஸ், சிறுபான்மையினர். இந்த கூட்டணி, அதாவது முன்னாடி அது வெறும் முஸ்லீம் யாதவ்ன்றதை முஸ்லீம் பட்டியல் சாதியினர் எல்லா பேக்வர்ட் கிளாஸும் சேர்த்து, ஏன்னா முக்கியமாக ஓபிசிக்கள்ல குர்மிகள், குர்மி சாதியை சேர்ந்தவங்க, குஷ்வாகா சாதியை சேர்ந்தவர்கள் ஜேடியூக்கு தான் வாக்குப்படுவாங்க, யாதவ் தான் வந்து ஆர்ஜேடிக்கு போடுவாங்க. பிற்படுத்தப்பட்டவர்கள்லயே மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் இபிசி, இங்க எம்பிசி மாதிரி இபிசி அங்க ஒரு கேட்டகரி இருக்கு. அதுல வந்து முடித்திருத்தம் செய்பவர்கள், ஆஹ் தச்சு வேலை பார்ப்பவர்கள், நிறைய சாதிகள் இருக்கிறாங்க. அவங்கள பெருவாரியானவர்கள் ஆர்ஜேடிக்கு ஓட்டு போடுவது கிடையாது. கடந்த காலத்துல, இப்ப அதாவது சமீப காலத்துல அது எல்லாமே பாஜகவின் வாக்கு வங்கியாக ஆக்கி வச்சிருந்தது பாஜக. அதுல குறிப்பாக தெளி அப்படின்னு ஒரு சாதி இருக்கு. அந்த தெளின்ற சாதி வந்து சிறு வணிகர்கள், மிகவும் சிறு வணிகர்கள், இந்த பெட்டி கடை போடுற மாதிரி, தள்ளுவண்டி கடை வச்சிருக்க மாதிரி, அவங்கெல்லாம் உண்மையாலுமே அமித்ஷா தங்கள் சாதியை சேர்ந்தவர் நம்புறாங்க. சோ அப்படி இருந்த ஒரு சூழல்ல இன்னைக்கு அவர் வந்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணிருக்காரு. அதை எக்ஸ்பேண்ட் பண்றது வாய் வார்த்தையை எக்ஸ்பேண்ட் பண்ணாம என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரொம்ப போல்டா ஒரு மூவ் பண்ணிருக்காங்க. எப்படி அகிலேஷ் யாதவ் ஒரு மூவ் பண்ணாரோ அதே மாதிரி போல்டான மூவ் அகிலேஷ் யாதவ் அவங்க என்ன பண்ணாருன்னா, யாதவ் சீட்டுகளை குறைச்சிட்டாரு, முஸ்லீம் சீட்டுகளையும் குறைச்சாரு. குறைச்சிட்டு இன்ன பிற ஓபிசி இபிசி சாதிகளுக்கு அவர் வந்து அதிக இடம் கொடுத்த மாதிரி இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆல்ரெடி சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிற முப்பத்தாறு பேரை கேண்டிடேசில இருந்து எடுத்துட்டாங்க.
ஓ!
அதாவது இருக்கிற நூத்தி நாற்பது இடங்கள்ல நிக்கிறாங்க, நூத்தி நாற்பத்தொன்னு நூத்தி நாற்பது அந்த இடங்கள்ல ஆஹ் நூத்தி நாற்பத்தி மூணு இடங்கள்ல நிக்கிறாங்க. அதுல முப்பத்தாறு பேர் இப்ப ஃப்ரெஷ் கேண்டிடேட்ல போட போறாங்க.
ம்.
அதாவது ஏற்கனவே நின்று வெற்றி பெற்றவங்க பாருங்க, வெற்றி பெற்றவங்களே அவங்க வந்து ரீப்ளேஸ் பண்ற ஒரு இடத்துல இருக்கிறாங்க. ஆனா நீங்க பாஜக தொடர்ச்சியா என்ன பாக்குறீங்க, ஏற்கனவே எம்பியா இருந்தவர் எம்எல்ஏ எலெக்ஷன் நிக்க வருது, இல்ல எம்எல்ஏ எலெக்ஷன் எலெக்ஷன்ல ஜெயிச்சவர் எம்பி எலெக்ஷன் நிக்க வைக்கிறது, மத்திய மத்தியில மந்திரியா இருக்கவரை ரிசைன் பண்ணிட்டு வர சொல்லி மத்திய பிரதேசம் நிக்க வைக்கிறதுன்ற நிலைமையில இவங்க ஃப்ரெஷ் கேண்டிடேட் போடுற அளவுக்கு ஒரு கேம்பிள் பண்றாங்க. அதிலும் குறிப்பாக புதிதாக இருபத்தி நாலு பெண்களை நிறுத்துகிறார்கள் இந்த முறை.
ம்.
அது ஏன் அப்படின்னா நிதிஷ்குமார் அவர்களுக்கு பெண்கள் வாக்கு ஜாஸ்தி. முன்னாடி பெண்கள் வாக்கு அவருக்கு ஜாஸ்தியா இருந்தது ரெண்டு காரணம் இருக்கும். ஒண்ணு, பெண் கல்வியை முன்னிறுத்தி சில சலுகைகளையும் திட்டங்களையும் அறிவித்தவர் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது அவருக்கு. வந்து ஒரு பத்து வருஷமாவே அந்த பேர் இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் பெண்களின் கோரிக்கையை ஏற்று அவர் மதுவை தடை செய்தார், மதுபான விற்பனையை தடை செய்தார்ன்றதுனால அவர்களுக்கு அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து பெண்கள் வாக்கு தான் ஜாஸ்தியா இருந்துச்சு. முப்பத்தி ரெண்டு சதவீதம் பார்த்தா தேஜஸ்வி யாதவுக்கும் நிதிஷ்குமாருக்கும் கேப் வந்து பெண்கள் வாக்குல இருந்துச்சு முப்பத்தி ரெண்டு சதவீதம். அது வந்து ஒரு பெரிய கேப்.
ஓ!
அப்ப அதை ஃபீல் பண்றதுக்கு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இருபத்தி நாலு பெண்கள் கேண்டிடேட்டை போட்டு தொடர்ச்சியாக ஜீவிகா அப்படிங்கறத வந்து பிரகடனப்படுத்துறாரு. யாரு? தேஜஸ்வி யாதவ். ஜீவிகான்றது வந்து பெண்களுக்கான வேலை வாய்ப்பு, பெண்களுக்கான தொழில் முனைவோருக்கான ஆஹ் திறன் வளர்ப்பு அப்படின்னு பெண்களுக்கு ஏகப்பட்ட ப்ராமிசஸ் அவர் தராரு. அப்ப இது வந்து ஒரு புது தேர்தலா தான் இருக்க போகுது. ஏன்னா அது வழக்கமா லாலு பிரசாத் யாதவ் ஆஹ் பண்ற டார்கெட் ஓட்டர்ஸை விட ஒரு பெரிய டார்கெட்டை பண்றாங்க. அரசியலாகவும் விரிவாக்கம் செய்யறாங்க. அவங்க அவங்க கட்சியவே கூட அது வந்து ஒரு ஆஹ் யாதவர்களுக்கு மட்டுமான கட்சி, இன்னும் அது யாதவர்களுக்கு மட்டுமான கட்சியா தான் இருக்க போகுது இந்த தேர்தலையும். ஆனா அந்த விகிதம் எவ்வளோ, அந்த அளவு எவ்வளோ அப்படிங்கிறத குறைச்சு இன்னும் இன்னும் பிற பிற்படுத்தப்பட்டவர்களையும் தலித் சாதியை சேர்ந்தவர்களும், ஏன்னா இருபது சீட் வந்து ஆஹ் பட்டியல் சாதியை சேர்ந்தவர்கள் கொடுக்குறாங்க. இது போல என்ன பண்றாங்கன்னா இந்த கட்சியை வந்து கொஞ்சம் ரீகான்ஃபிகர் பண்ண ட்ரை பண்றாங்க. இதுதான் பிஜேபி பண்ணுச்சு. இப்படி பண்ணி தான் ரெண்டாயிரத்தி பதினேழு வந்து உத்தரப்பிரதேசல ஜெயிச்சதுல இருந்து எல்லா இடத்துலயும் அவங்க இதான் பண்ணாங்க. அதே உக்தியை இப்ப இப்போது இவர்கள் கையாள்கிறார்கள். என்னவென்றால் பிஜேபி அவங்களுக்கு தர்றதுக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்காது. பிஜேபிக்கு பிஜேபி பொத்தாம் பொதுவாக ஒரு வளர்ச்சின்னு பேசும். அந்த வெத்து வளர்ச்சி என்ன அப்படிங்கிறத மக்கள் பாத்துக்கிறாங்க. இவங்க ஒரு வளர்ச்சியை சொல்றாங்க, அந்த வளர்ச்சி இவங்க அப்படியே நட்டு கொடியை பறக்க விட்டுருவாங்க அப்படின்றது கிடையாது. ஆனா அதுல ஒரு பகுதி அளவு சமூக நீதி கோட்பாடு இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். அதனால கண்டிப்பாக மக்களின் அதிருப்தியை பயன்படுத்தி கொள்வதற்கு எல்லா உக்தியும் தேஜஸ்வி யாதவ் கையாள்றார். ஆனால் களம் என்பது என்டிஏக்கும் இந்தியா கூட்டணிக்கும் அப்படிங்கிறதை விட இசிஐக்கும் இந்தியா கூட்டணிக்கும் அப்படின்னு களம் அமைந்திருப்பதுதான் ஒரு பெரிய வேதனையா இருக்குது. நீங்க பாருங்க, இப்ப கூட வந்து பிரசாந்த் கிஷோர் ஜன்சுராஜ்ல இருந்து முதல் தேர்தலை சந்திக்கும் முன்பே ஆட்கள் வெளியே வந்து பாஜகவில் போய் சேர்க்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரிகிறது, ஆஹ் இங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இருக்கிற வரைக்கும் எப்படி எலெக்ஷன் நடக்க போகுதுன்றது எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறதா வந்து ரொம்ப கவலைக்கிடமான ஆஹ் கள நிலவரமாக இருக்கு.
இப்போ ஒரு பக்கம் என்டிஏ அலையன்ஸையும் பார்க்கிறோம். முதலமைச்சர் வேட்பாளர் வந்து அறிவிக்காம, அ தேர்தலுக்கு பின்பு தான் வந்து நாங்க வந்து யார் முதலமைச்சர் தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லி அமித்ஷாவும் சொல்றாரு. இப்ப அங்கேயும் வந்து ஏதோ ஒரு அரசியல் நடக்குது போலயே! அப்போ இந்த இந்த முறை எப்படியாவது நிதிஷ்குமார அப்புறப்படுத்திரணும். பிஜேபி தான் பிரைமரி ஃபோர்ஸா இருக்கணும். பிஜேபி தான் முதலமைச்சர் வேட்பாளரா அங்க இருக்கணும். அப்படிங்கிற ஒரு மனோநிலையோட தான் பிஜேபியும் இங்க சந்திக்குது போலயே!
கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா நான் முன்னாடி இன்டர்வியூல சொல்லும் போது சொல்லியிருக்கேன், இப்ப கடந்த ஆறு மாதமாக நிதிஷ்குமார் பண்ற எல்லா திட்டங்களையுமே எல்லா அறிவிப்புகளையுமே அவர் மோடியின் ஆசையில் நடக்குதுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அவரு
ம்.
ஆக்சுவலி அரசியல்ல மோடிக்கு சீனியர் இவர். இவர் எங்க ஜெயபிரகாஷ் நாராயண் காலத்துல இருந்து இருக்காரு இவரு நிதிஷ்குமார். ஆனா கொஞ்சம் கூட, அதாவது எடப்பாடி அவர்கள் அளவுக்கு போலனாலும் ஒரு அரை எடப்பாடி பழனிசாமியாக நிதிஷ்குமார் அங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஆஹ் ஆனா எடப்பாடி அவர்களோட சேர்ந்து பாஜக இங்க வெற்றி பெறல, அங்க சேர்ந்து வெற்றி பெற்றிருக்குது ஏற்கனவே. அப்படின்னும் போது ஏ எங்க ஸ்டைலே கிடையாதுடா, ஒரு முறைக்கு மேல வெற்றி பெறணும் அப்படின்னா ரெண்டாவது முறை உன்னை திண்டு தான் நாங்க தான் வெற்றி பெறணும். நாங்க சிவசேனாக்கு அதான் பண்ணோம், நாங்க என்சிபிக்கு அதான் பண்ணோம். ஃபர்ஸ்ட் முறை உங்களுக்கு ஜூனியர் பார்ட்னர் மாதிரி வருவோம், செகண்ட் முறை உங்க கட்சியை உடைச்சு நாங்க தான் சீனியர் பார்ட்னர் ஆவோம் அப்படிங்கிறது அவங்களோட உக்தியா இருக்குது. அப்ப அவ்வளோ வலிமையாக ஆஹ் இளம் தலைமுறை ஆஹ் லீடர்ஸ் இருக்கிற ஆஹ் உங்களுக்கு என்சிபி சிவசேனாவே அப்படிதான் கையாளுது பாஜக அப்படின்னும் போது, இவர் மிகுந்த வயதானவர் நிதிஷ்குமார், அவரை ஏன் விட்டு வச்சுக்கணும்?
பொது வெளியிலேயே வந்து ரொம்ப ஒளர்றாரு. கை நடுக்கம் அந்த மாரி நெறைய வந்து எக்ஸ்போஸ் ஆகுறாரு. இவரால முடியல அப்படிங்கிற மாரியும் சொல்றாங்களே.
இல்ல கை நடுக்கம்லாம் விட்டுரும், அது வந்து நம்ம அந்த விமர்சனங்களை வைக்க முடியுமான்னு தெரியல. ஆனா நீங்க சொன்ன மாதிரி சுயநினைவு இல்லாம அவர் வந்து ஜனகணமன பா ஓடிட்டு இருக்கும்போது சிரிக்கிறது, பக்கத்துல இருக்கவங்க கிள்ளி விளையாடுறது, என்ன நடக்குதுன்னே தெரியாம அவர் பாட்டுக்கு திரும்பி எங்கேயோ நடக்க ஆரம்பிச்சிட்டாரு ஒரு மீட்டிங்ல.
ஆ.
அந்த மாதிரிலாம் நடக்குதுன்றது வந்து ரொம்ப அந்த மக்களுக்கு ஆக்சுவலி வந்து அவர் மீது விமர்சனம் அப்படிங்கிறத விட பாஜக தங்கள் தலைவரை என்ன செய்து விட்டது அப்படிங்கிற ஒரு பெரும் கோபம் இருக்குது.
ம்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பெண்கள் கல்விக்கு ஒரு முக்கிய வழி செய்தவர் அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் மக்கள், அது அது உண்மை பொய் அப்படிங்கிறதெல்லாம் வேற, ஆனா அந்த அபிப்பிராயம் மக்கள்கிட்ட இருக்குல்ல. ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு தலைவர் மாதிரி தோற்றம் இருக்குது. ஆனா அவங்க பெண்களுக்கு எதிராக எவ்வளவு செயல்பாடு, வச்சாத்தில இருந்து பஸ்ஸுக்குள்ள வச்சு எரிச்சதுல இருந்து ஆசிட் அடிச்சதுல இருந்து பெண்களுக்கு தான் எதிராகவே செயல்பட்டிருக்காங்கன்ற ஃபேக்ட் நம்மளுக்கு தெரியும். ஆனா மக்கள் மத்தியில அவ அவங்க வந்து ஒரு பெண் தலைவர், பெண்களுக்கான ஒரு நம்பிக்கை நட்சத்திரம்னு அப்படி இருக்கும்போது ஜெயலலிதா அம்மாவை நீங்கள் பொதுவெளியில் ஆஹ் நீங்க வந்து ஒரு இன்சல்ட் பண்றீங்க அப்படின்னா இங்க இருக்கிற பெண்கள் எல்லாருமே அதை வந்து ஒரு இன்சல்ட்டா எடுத்துப்பாங்க இல்லையா? அதே போலதான் அங்கேயும் நீங்க வந்து நிதிஷ்குமாரை வந்து நீங்க கேவலப்படுத்துறீங்க, இந்த மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது மக்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்குது. ஆனா அது பாஜக என்ன பண்ணுதுன்னா அதை எப்படி தவிர்க்க முடியாது. தின்னும் போது அவங்க அந்த லீடரை வந்து நம்ம வந்து அமுக்கி வெளியே தள்ளும் போது அப்ப இருக்கதான் செய்யும் அந்த சோகப்பாட்டு.
இல்ல.
அப்ப வந்து ஃப்ளூட் வாசிச்சுக்கோங்க, அப்புறம் நாங்க தான் ஆட்சி பண்ணுவோம் அப்படின்னு தான் இருக்கு.
இந்த தருணத்துல ஒரு விஷயத்த நான் வந்து நினைவூட்ட விரும்புறேன்.
ம்.
ஒடிஷாவுல கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இதே மாதிரியான ஒரு விஷயத்த தான் வந்து நவீன் பட்நாயக் அவர்கள் வந்து ஃபேஸ் பண்ணார். அவருக்கும் வயோதிகத்த வந்து காரணம் காட்டி, அவருக்கு ஒரு மேடையில கை கூட ஆடும். அப்ப வி கே பக்கத்துல இருந்த வி கே பாண்டியன் அவர்கள் வந்து கைய லைட்டா எடுத்து கீழ வ வைப்பாரு.
ம்.
அதெல்லாம் வந்து மேற்கோள் காட்டி, பாஜக எந்த மாரி அவதூறு பிரச்சாரம் செய்ததுன்னு நமக்கு தெரியும்.
ம்.
பீகார்ல நெனச்சிருந்தா ராகுலும் சரி, தேஜஸ்வியும் சரி இந்த மாரி பிரச்சாரத்த முன்னெடுக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த மலிவான அரசியல் செய்யல. பிஜேபியோட தான் இப்ப வந்து நிதிஷ்குமார் கூட்டணியில இருக்காருன்னு குறிப்பிடத்தக்கது.
ஆமா, கண்டிப்பாக. இப்ப பாருங்க, எடப்பாடி பேசிட்டு இருக்காருல்ல, ஸ்டாலினுக்கு கை நடுங்குதுன்னு பேசுறாருல்ல, அதுதான் வந்து ஆஹ்
அம்மையார் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியும் இந்த மாரி ஒரு இழிவான ஒரு ஸ்டேட்மென்ட் விட்டிருந்தாங்க.
ஸ்டேட்மெண்ட் விட்டார். இப்ப ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி விட்டு உதயநிதி ஸ்டாலின் அதுக்கு வந்து மறுப்பாக, அப்புறம் நான் வந்து கால் யாருக்கு ஆடுது, முட்டி யாருக்கு ஆடுது, அது கேட்டா வந்து நல்லா இருக்குமான்னு கேட்டார் இல்லையா?
ஆ. <laughs>
இது வந்து இயல்புலயே இது வந்து ஒரு மலிவான எக்ஸ்சேஞ்ச். இதுக்குள்ள அவரும் போயிருக்கானா இவரும் இப்ப இது ஓகே, இப்ப பதிலடி கொடுக்குறாருன்னும் போது இது பண்ணலாம். ஆனா ஆஹ் இதுக்கு இப்படி பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறது நான் எனக்கு அது உகந்ததா தோணல. ஆஹ் என்ன சொல்றேன்னா, பாஜகவுக்கு வந்து எதிரில இருந்தா இதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணும், இதை யூஸ் பண்ணி ரொம்ப கேவலமான கேம்பெயின் பண்ணும். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ஒடிசால அதுக்கு ஆடெல்லாம் போட்டாங்க அவரை கலாச்சு, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா இருந்தது.
<laughs>
வி கே பாண்டியனை கலாச்சு என்ன மாதிரி ஆடெல்லாம் போட்டாங்கன்னு தெரியும், வாழை இலையில பழைய சோறு கொட்டி திங்கிற ஆடெல்லாம் போட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஆஹ் பிரச்சாரத்தை இருக்கும். ஆனா தாம் பக்கத்துல இருக்கும்போது இன்னைக்கு விஜய் மாட்டிக்கிட்டாருன்னு தெரிஞ்சோன்னே எப்படி தூக்கி லாக் பண்றாங்களோ, தாம் பக்கத்துல நிதிஷ்குமார் என்ன பண்றாரு அப்படிங்கிறது வந்து பிளஸ் அவருக்கு இந்த வயோதிக காரணத்தை காட்டி எதிர்பிரச்சாரம் செய்ய முடியலனாலும் அவரை வெளியேற்றுவதற்கு எல்லா வேலையும் பார்க்கும். நான் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஆஹ் பதட்டமான ஒரு இன்சிடென்ட், ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல கூட்டணி உடஞ்சு மாறுது இல்லையா, இந்த லாலு பிரசாத் யாதவ் ஆஹ் நிதிஷ்குமார் கூட்டணி உடஞ்சு, ஏன்னா அப்ப துணை முதல்வர் இருக்கார் தேஜஸ் யாதவ், அவரை அவர்கிட்ட சொல்லாமே சில வேலைகளை நிதிஷ்குமார் செய்யறாரு. கூட்டணி உடைய போதுன்னு தெரிஞ்சு போச்சு, கூட்டணி உடையுது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து மோடி அவர்கள் வராரு. வந்துட்டு ஆஹ் இந்த கேஸை வந்து இங்க வந்து ஆஹ் இதுல நடக்குது, பீகார்ல நடக்கல, லாலு பிரசாத் யாதவ் கேஸ் வந்து ஜார்க்கண்ட்ல நடக்குது கேஸ். அங்க ஜார்க்கண்ட்ல இருக்கிற ஒரு சிறையில இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல தான் அவர் வச்சிருக்கிறாங்க. ஆஹ் கேஸ் உறுதியான போது கூட அத கேஸை வந்து கொஞ்சம் தளர்த்தணும்னு அருண்ஜேட்லி கிட்ட தூது அனுப்புறாரு. யாரு? லாலு பிரசாத் யாதவ். அதை வந்து ஒரு பிஜேபியில ஒரு முக்கியமான தலைவர்கிட்ட வந்து பேசிதான் அனுப்புறாங்க.
மோடி வந்து சந்திக்கவே மறுக்கிறாரு. அதாவது மோடி சந்திக்க மறுக்கிறாருன்னா மோடி மறுக்கல, அருண் ஜேட்லி மோடி எல்லாம் பார்க்க வைக்க முடியாதுங்க, மோடிக்கு இதை பத்தியே தெரியாதுங்க, நான் தாங்க டீல் பண்றேன், எங்களால இதை பண்ண முடியாதுன்னு தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்காரு.
ம்.
அதனால மோடிக்கு தெரியல போல மோடிக்கு தெரியல போலன்னு இவங்க பல வருஷம் நினைக்கிறாங்க. அந்த இன்சிடென்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த கூட்டணி மாறும்போது மோடி அந்த ஃபங்க்ஷனுக்கு வராரு. வந்துட்டு லாலு பிரசாத் யாதவ்கிட்ட கை கொடுத்துட்டு அந்த தலைவர் பேரை சொல்லி அவர்கிட்ட உங்களை பத்தி அடிக்கடி விசாரிச்சுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உன் குடுமி என் கையில இருக்குன்றத அவ்வளவு கோல்டா ஒரு சினிமா படத்துல வில்லனை போல அவர் சொன்னாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் வந்து படிச்சிருக்கேன். வந்து ஜேபி டு பிஜேபின்ற புத்தகத்துல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க அதை விவரிக்க. அப்ப அந்த அளவுக்கு லாலு பிரசாத் யாதவ் எதிர்கட்சி மேலேயே அப்படி ஒரு லாக் அவருக்கு இருக்கு அப்படின்னா, கூட வச்சிருக்கிறவங்க மேல எத்தனை சிபிஐ கேஸ் வந்து பெண்டிங்ல வச்சிருப்பாரு, எத்தனை இடி கேஸ் வச்சிருப்பாரு. அப்ப இந்த எலெக்ஷன் முடிஞ்சா கம்ப்ளீட்டா தொடச்செடி பரியும் அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமா மட்டும் கிடையாது, வாக்கு எண்ணிக்கையாக பார்த்தா ஜேடியு இந்த முறை இருபதுக்கும் கீழே தான் சீட்டு வாங்கணும். ஏன்னா போன முறை நாற்பது தான் வாங்கினாங்க அவங்க, எழுபத்தி நாலு பாஜக எழுபத்தஞ்சு ஆர்ஜேடி தான் வாங்கினாங்க, இவங்க நாற்பது சொச்சம் சீட் தான் வாங்கினாங்க. இந்த முறை அது இருபதுக்கும் கீழே வரும் அப்படிங்கிறது எழுதி வைத்துக் கொள்ளலாம், அப்படிதான் இருக்குது. அப்படின்னும் போது பதினஞ்சு சீட்டு ஜெயிக்கிற ஒரு கட்சி அவங்க தூக்கி போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? மக்கள் வந்து எங்கேயும் கொந்தளிப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க இல்லையா?
ம்.
அதுதான் அப்படிதான் நம்ம பாக்குறோம்.
அ நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள வந்து பகிர்ந்திருக்கீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.